காவியம் பாடவா காதலே.
ராசத்தியக்கா, ராசத்தியக்கா, என்ன சொல்லுமா? ராசத்தியக்கா ஒரு முக்கியமான விஷயம்க்கா. என் புருஷன் தூங்கிட்டு இருக்காரு, ஒரு கண்ணு தெரியலையோ? எதுக்கு அப்படி சத்தம் போடுறா? ஏக்கா ரொம்ப முக்கியமான விஷயம்க்கா. அவர் தூங்கிட்டு இருக்காரு, மெதுவா பேச சொல்லுமா. ராசத்தியக்கா ரொம்ப முக்கியமான விஷயம்க்கா. வா வெளியே. என்ன முக்கியமான விஷயம் சொல்லுமா? ராசத்தியக்கா, அந்த குழந்தை இருக்கல்ல, அவ உண்மையாவே மாசமா இல்ல, பொய் தான் சொல்லிட்டு இருக்காக்கா. அதான் எனக்கு எப்பயே தெரியுமே. எப்படி தெரியும்? செல்லம்மா, நம்ம கொடுத்த மாத்திரை தான் அவளுக்கு வேலை செய்யவே இல்லல்ல. அப்பயே நான் கண்டுபிடிச்சிட்டேன், வாங்கிட்ட கூட சொன்னேனே செல்லம்மா. ஆமாக்கா, நான் அப்ப கூட இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிடல, நாம தான் ஒருவேளை தெரியாம சொல்லியமா இருக்கோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு என் பிள்ளைட்ட அவ உண்மையை சொல்லிட்டு இருந்தாக்கா, நான் அதை காதால கேட்டுட்டேன். என்ன செல்லம்மா சொல்றா? ஆமாக்கா, அனுஷ்கா கிட்ட அவ எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருந்தா, நான் அதே ஜன்னல் வழியா கேட்டுட்டேக்கா. என்ன சொன்னா செல்லம்மா? ஏக்கா என்ன சொன்னா சரியா தெரியல, ஆனா அனுஷ்கா ஒரு வார்த்தை சொன்னா அது மட்டும் காதுல தெளிவா விழுந்து. என்ன செல்லம்மா, சாப்பாட்டுக்காக தான் இப்படி மாசமா இருக்க மாதிரி நடிக்கிறியான்னு கேட்டாலும் அதுக்கு அவ ஆமான்னு சொன்னா. அப்படியே சொன்னாவா? ஆமாக்கா, இந்த குழந்தை சாப்பாட்டுக்காக தான் மாசமா இருக்க மாதிரி போய் சொல்லியிருக்கா. சரி, சரியான விளங்காதவளா இருப்பா போல இருக்கே, இதுக்கா இப்படி எல்லாம் போய் சொல்லியிருக்கா? ஆமாக்கா, எப்படி ஏமாத்திட்டு இருக்கா பாருங்க மாமியார. மாமியார விடு, புருஷனையெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கா. எனக்கு அப்பவே அவ மேல டவுட் வந்துச்சு. ஆனா எப்படி கண்டுபிடிக்கன்னு தெரியாம நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப கன்ஃபார்ம் ஆயிட்டல, வா மைனி கிட்ட போய் சொல்லுவோம். ஏக்கா மைனி எப்படி தெரியும்னு கேப்பாப்ல, அத உன் மாட்ட சொல்லிருக்கல்ல, நீ அதை சொல்லு செல்லம்மா. ஏக்கா அது சொன்னா மைனி நம்புவாங்களா? அதெல்லாம் மைனி நம்புவாவ. வேணும்னா அனுஷ்காவையும் கூப்பிட்டுக்கிடுவோம். அனுஷ்காவியா? ஆமா, அவ கிட்ட தானே சொன்னான்னு சொன்னா. வா செல்லம்மா, மைனி கிட்ட போய் சொல்லி இந்த வீட்டையே ரெண்டாக்கிடுவோம். இன்னைக்கு இத சும்மா விடக்கூடாது. ஷரட்டு பாப்பாப்பா, உங்களை கேட்காம நானே ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன முடிவு எடுத்திருக்கா நீலாம்பரி?
அது வந்து அண்ணன் பிள்ளை சரோஜா இருக்கல்ல.
ஆமா, அந்த பிள்ளைய அவங்க அம்மாவையே வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன்னு சொன்னா.
ஆமாங்க, நானும் அப்படி நினைச்சுதான் போய் கூப்பிட போனேன். ஆனா அவிய ரெண்டு பேரும் வர முடியாதுன்னு சொல்லிட்டாவ.
ஏன் நீலாம்பரி?
அடே சரோஜா மாமியார் இருக்காவல்ல, அதான் அந்த அகிலாண்டேஸ்வரி அக்கா, ஒரே ஏச்சான் தெருவுல கடந்து ஒரே ஏச்சி ஏசிருக்காவ. பாவம் எங்க மைனி வார்த்தைப்பட்டுக்கிட்டே சொன்னாவ.
எதுக்கு ஏசுனாப்லா? கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காவ்ளோ?
அப்படின்னு நினைச்சிட்டு தான் அந்த பிள்ளைய பாடா படுத்தியாவ. என் மைனி அதை நினைச்சு வார்த்தைப்பட்டுட்டு தான் கிடக்காவ. நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொன்னதுக்கு உங்களுக்கு வக்கீலையோ எதுக்கு அத்தவி வீட்டுக்கு என் மருமகளை கூட்டிட்டு போறியன்னு கேட்டிருக்காவ. இதுக்கு மேல என் மைனியால எப்படி இங்க வர முடியும்? அதனால நான் வரல நீலாம்பரி அப்படின்னு சொல்லிட்டாவ. அதுக்குன்னு நம்ம அப்படியே விட்டுட்டு இருக்க முடியுமாங்க? எனக்கு இருந்தது ஒரே ஒரு அண்ணன், அவனும் இப்ப இல்ல. மைனியும் அந்த ஒத்த பிள்ளையும் மட்டும்தான் இருக்காவ. அதுவளுக்கு கூட நம்ம ஆதரவு கொடுக்கலன்னா வேற யாருக்கு கொடுப்போம் சொல்லுங்க.
அதான் அவைய வரமாட்டேன்னு சொல்லிட்டாவ்ல, வேற என்ன செய்ய?
அதுக்கு தான் நான் ஒரு முடிவு எடுத்துக்கேன் சரத்து பாபாப்பா. நம்ம எல்லாரும் குடும்பத்தோட அங்க போய் இருப்போமா?
நம்ம எல்லாருமா?
ஆமா சரத்து பாபாப்பா, சரோஜா வேற மாசமா இருக்கா. அவளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா இவ என்ன செய்வாவ? ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறது கூட சரோஜா புருஷனை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாவ. அப்புறம் அதுக்கும் சரோஜா மாமியார் இவியல தான் ஏசுவாவ. அதுக்கு தாங்க நம்ம அங்க போய் இருந்தோம்னா அவியலுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது பத்தியலா. எது ஒண்ணுனாலும் நம்ம பாத்துக்கிடுவோம். அவிய தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாவ. நம்மளாவது போய் அங்க இருப்போமே. நீங்க என்ன சொல்றீங்க சரத் பாபாப்பா?
அவிய ரெண்டு பேர் தானே இங்க வந்து இருக்க வேண்டியதானே நீலாம்பரி?
மைனிக்கு இங்க வந்து இருக்க ஆசைதான். ஆனா சரோஜா மாமியார் தான் குட்டி குட்டி பேசியாவல்ல, பிறகு எப்படி பிள்ளைய கூட்டிட்டு வருவாவ? அதுக்கு தான் சொல்லி நம்ம நாலு பேர் தானே அங்க போய் இருப்போமே.
நாலு பேருமே வா?
ஆமா, நான் ஒட்டையில அங்க போய் இருந்தா நான் மட்டும் என்னத்த செய்வேன்? ரெண்டு ஆம்பளையில அங்க கடந்தேன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. மாசமா இருக்க பிள்ளைய கொஞ்சம் பாத்துக்கிடலாம் நம்மளும்.
பாத்துக்கலாம் நீலாம்பரி, ஆனா நாலு பேரும் எப்படி போய் அங்க தங்க? அதுவே சின்ன வீடு.
தங்கணும்னு நினைச்சா எங்க வேணாலும் தங்கலாம். அப்படி எத்தனை மாசம் அங்க போய் தங்க போறாவ? பிள்ளைய பத்தி எடுக்கிற வரைக்கும் தானே. அதுக்கு பிறகு நம்ம வீட்டுக்கு நம்ம வந்துருவோம். ஒரு மூணு மாசம் போய் அங்க இருப்போம் சரத்து பாபாப்பா.
ம் சரி நீலாம்பரி, போவோம்.
ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஐயா சரத்து பாபு, நீ என்னையா சொல்லியா?
ஆ போலாமா, நம்ம அங்க போய் இருந்தா அத்தைக்கும் உதவியா இருக்கும்.
ம் சரிப்பா, மூணு மாசத்துக்கு தேவையான துணிமணிலாம் எடுத்து பெட்டிக்குள்ள வைங்க. உன் பொண்டாட்டியும் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லுப்பா.
நீலாம்பரி இன்னைக்கேவா கிளம்பியோ?
இல்லைங்க, நாளைக்கு தானே, நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் மைனிகிட்ட. எல்லாத்தையும் எடுத்து வச்சாதானே நாளைக்கு கிளம்ப முடியும், அதான் எடுத்து வைக்க சொன்னேன். சரத் பாபு, பிரியங்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி எடுத்து வைக்க சொல்லுப்பா.
ம் சரிங்கம்மா.
மைனி மைனி மைனி, என்ன ராசாத்தி? ஏன்னு குழம்பு வைக்கல, ஒரு பத்து நிமிஷம் ஆகும். மைனி, அதுக்கு கூப்பிடல, வேற எதுக்கு? மைனி, ஒரு முக்கியமான விஷயம் மைனி, மனச கல்லாக்கிடுங்க. என்ன ராசாத்தி கல்லாக்கிடுங்க மண்ணாக்கிடுங்கன்னு? அப்படி என்ன விஷயம்? மைனி, நாங்க இந்த விஷயத்த சொன்னா நீங்க எப்படி தாங்கிக்கிடுவீங்களோ தெரியல மைனி. ஆனா சொல்லியாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். என்ன விஷயம், என்ன கட்டாயம், ஒண்ணும் புரியல. என்னன்னு விவரமாக சொல்லுங்களேன். மைனி, அது வந்து உங்க மூத்த மருமவ மாசமா இருக்கான்னு சொன்னீங்கல்ல? ஆமா, அதுக்கு என்ன? அவ மாசமாவே இல்ல மைனி. என்ன சொல்லியா, மாசமா இல்லையா? ஆமா மைனி, மாசமா இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. ராசாத்தி, அப்படியெல்லாம் இல்ல, நான் தான் அவளை ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போய் செக் பண்ணினேன். அப்படியா மைனி? டாக்டர் என்ன சொன்னாவ? டாக்டர் பிள்ளைன்னு தான் சொல்லியிருக்காவ. என்னது சொல்லியிருக்காவளா? அப்படின்னா உங்ககிட்ட சொல்லலையா? இல்ல, இந்த குழந்தை தான் உள்ள போய் கேட்டுட்டு வந்தேன். அவரு நான் உள்ள போனோன்னு வெளிய போங்க போங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாரு. மைனி, அவ உங்களை ஏமாத்திட்டு இருக்கா மைனி. என்ன சொல்ற ராசாத்தி? ஆமா மைனி, அவ போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கா. அவ மாசமாவே இல்ல. ஆமா மைனி, மாசமாவே இல்ல. சரி, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி கண்டுபிடிச்சிய?
மைனி, எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, அனுஷ்காக்கு தான் தெரியும். என்னது, அனுஷ்கா பிள்ளைக்கு தெரியுமா? ஆமா மைனி, அந்த குழந்தையும் என் பிள்ளை அனுஷ்காவும் நல்ல ஃப்ரெண்ட் இல்ல, அதனால எல்லா உண்மையும் என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டா. என்ன உண்மையை சொன்னா? அந்த குழந்தை நான் மாசமாவே இல்ல, சும்மா சாப்பாடுக்காக தான் மாசமா இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன்னு சொன்னா மைனி. அவ சொல்லும் போதே நானும் அதை கேட்டேன். என் பிள்ளைக்கு அந்த விஷயம் தெரியும். செல்லம்மா, நீ சொல்லியதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்ல. மைனி, நீங்க நான் சொல்லியதெல்லாம் நம்பாண்டா. என் பிள்ளை சொன்னா நம்புவீல்ல? உங்க மருமக அவ வாயால சொன்னா நம்புவீல்ல? ஏய் செல்லம்மா, அந்த குழந்தை எப்படி சொல்வா, அவளே நடிச்சிட்டு இருக்கா. ராசாத்தி அக்கா ஆஸ்பத்திரி கூட்டு போய் செக் பண்ணா தெரிஞ்சிட போகுது. மைனி, அந்த குழந்தைய கூப்பிடுங்க, ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போய் செக் பண்ணி நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். நீங்க நாங்க சொல்றது யார் சொல்றதே நம்பாண்டா, அங்க வந்து நீங்க கண்டுபிடிங்க. நீங்க ரெண்டு பேரும் சொல்றது கேட்கும் போதே எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்படி எல்லாமே நடக்கும்னு தோணுது. நடந்துட்டு மைனி, உங்க மூத்த மருமவ சாப்பாட்டுக்காக குழந்தை உண்டான மாதிரி நடிச்சிருக்கா. ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணா எல்லாம் தெரிஞ்சிரும் மைனி. இது மட்டும் நேசமா இருக்கட்டும், அதுக்கு வேற அவ இந்த வீட்லயே இருக்க முடியாது. அவ ஆத்தா வீட்டுக்கு துரத்தி விட்டுருவேன். மைனி, அவளை உடனே கூப்பிடுங்க, நம்ம ஹாஸ்பிடலுக்கு கூட்டு போய் செக் பண்ணிடுவோம். கோமரி, ஏ கோமரி, ஏ பெரிய கோமரி. இன்னையோட இந்த குழந்தை தொலைஞ்சா இதுக்கப்புறம் நம்ம நிம்மதியா இருக்கலாம் இந்த வீட்டுல. அந்த சரோஜாவும் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒளிஞ்சிட்டா. இவளையும் அவங்க ஆத்தா வீட்டுக்கு பத்தி விட்டோம்னா நம்ம இந்த வீட்லயே செட்டில் ஆயிடலாம். கோமரி,
என்னத்தே குமாரி குமாரி கூப்பிடுறீங்கள? ஏதாவது ஜூஸ் போட்டு எடுத்து வந்துருக்கலாம்ல. என்னத்தே நீங்க சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கிய? வாங்க போய் ஜூஸை போட்டு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி அதை சமைச்சுதாங்க.
சாமப்பா சாமப்பா, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு கிளம்பு.
ஆஸ்பத்திரிக்கா? யாருக்கு உடம்பு சரியில்ல? ராசாத்தி சித்தி நல்லா கல்லூருண்ட மாதிரி தான் இருக்காவ. செல்லம்மா சித்தி தான் ஒரு மாதிரி குவானிட்டு நிக்காவ. அவங்களுக்கு தான் எதுவும் உடம்பு சரியில்லையோ? நான் அவங்கள தூக்கிட்டு வரணுமோ?
எங்களால யாரையும் தூக்கிட்டு போக வேண்டாம், உன்னைய தூக்கிட்டு போய் தான் செக் பண்ணணும்.
என்னது, என்னைய தூக்கிட்டு போய் செக் பண்ணணுமா? ஏத்தே இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காவ? அம்மா என்ன செக்கு, எதுக்கு செக்கு?
நீ மாசமா இருக்கியா இல்லையான்னு செக் பண்ணணும், வா போவோம்.
பிரியங்கா, பிரியங்கா,
என்ன
பிரியங்கா, சூட்கேஸ்ல துணியெல்லாம் ரெடி ஆயிட்டு வை. நாளைக்கு எங்க அத்தை வீட்டுக்கு போப் போறோம்.
அத்தையா? எந்த அத்தை? உங்களுக்கு அத்தை இருக்காங்கன்னு சொல்லவே இல்ல.
சரோஜா அம்மா எனக்கு யாரு?
சரி, அவங்க வீட்டுக்கா? அது ஒரு வீடு, அங்க போறதுக்கு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புன்னு சொல்றீங்க நீங்க.
இங்க பார் பிரியங்கா, இப்படிலாம் பேசாத. ஏன் அந்த வீட்டுக்கு என்ன குறைச்சல்? அது உங்க மாமா வீடு தானே, அப்படி செய் செய்யுங்க.
எங்க மாமா வீடு அவ வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. அது ஒண்ணும் எங்க மாமா வீடு கிடையாது, அது ஒரு குடிசை வீடு. வாடகைக்கு இருந்துட்டு போட்டான்னு விட்டுருக்காங்க.
இங்க பார் பிரியங்கா, தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். உனக்கு என்னென்னலாம் திங்ஸ் வேணுமோ, என்ன ட்ரெஸ் எல்லாம் வேணுமோ எடுத்து வச்சுட்டு கிளம்பு. நாளைக்கு அத்தை வீட்டுக்கு போறோம்.
சரோஜாவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அங்கதான் தங்க போறோம்.
என்னது, அவளுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம அங்க தங்க போறோமா? அதுவே ஒரு சரியான குடிசை. அந்த குடிசையில போய் எத்தனை பேர் தங்க முடியும்? என்ன நினைச்சிட்டு நீங்க என்னைய கூப்பிடுறீங்க? அங்க போய் தங்கணும்னு நினைச்சா நீங்க வேணா குடும்பத்தோட போய் தங்குங்க, என்னால அங்க வர முடியாது.
சரி, நாங்களாம் அங்க போய் தங்கினா நீ எங்க போயிருப்ப?
நான் என் மம்மி வீட்டுக்கு போறேன்.
உங்க மம்மி வீட்டுக்கா? அவங்களுக்கு வீடு எங்க இருக்கு?
இங்க பாருங்க, எங்களுக்கும் வீடு இருக்கு. புதுசா வாங்கின வீடு எங்க டாடி பேர்ல தான் இருக்கு. அதுல எனக்கு உரிமை இருக்கு, எங்க அம்மாவுக்கும் உரிமை இருக்கு. நான் அங்க போய் தங்குவேன்.
இங்க பார் பிரியங்கா, தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். அந்த வீடு எங்க அத்தைக்காக வாங்கி கொடுத்த வீடு. அதுல போய் நீனும் உங்க அம்மையும் பங்கு போட்டுட்டுலாம் நிக்க முடியாது. நான் இப்ப நினைச்சா உங்க அப்பாவுக்கு போன் பண்ணி எங்க அத்தை பேர்ல எழுத சொல்லுவேன் இந்த வீட்டை. அப்புறம் நீனும் உங்க மம்மி எங்க போவீங்க? ஒழுங்கு மரியாதையா என் கூட கிளம்பி வந்துரு.
முடியாது.
நாங்க நாளைக்கு வீட்டை பூட்டிட்டு கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் எங்கேயும் போக முடியாது, யோசிச்சுக்க.
நான் எங்க டாடி வீட்டுக்கு போவேன்.
இங்க பார் பிரியங்கா, மாமாக்கு போன் பண்ணி பிரியங்காவை வீட்டுக்குள்ள சேர்த்தீங்கன்னா நான் அவளை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். எப்படி அப்புறம் உன்னை அந்த வீட்டுக்குள்ள சேர்ப்பாரு?
சே, இருக்கிறதுலயே இந்த உலகத்திலேயே நீங்க தான் மோசமானவரு. நான் கூட நீங்க கொஞ்சம் நல்லவர்னு நினைச்சேன். உங்க அம்மா மாதிரி இருக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க எல்லாரும் விட மோசமா இருக்கீங்க. என்னைய பிளாக்மெயில் பண்றீங்க.
அப்படியே வச்சுக்க பிரியங்கா, உன்னையெல்லாம் திருத்தணும்னா இந்த மாதிரி தான் பேச முடியும். ஒழுங்கா உனக்கு என்னென்னலாம் தேவையோ எடுத்து வச்சுக்க. இல்ல காலையிலே கதவு பூட்டிடுவோம், எதுவுமே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
சே, சரியான வில்லனா இருக்காரு. நான் கூட இவர் கொஞ்சம் நல்லவர்னு நினைச்சிட்டேன். எப்படி மிரட்டிட்டு போறாரு. இப்பதான் இவரோட ஒரிஜினல் குணமே வெளியே வருது. நாளைக்கு போய் அந்த வீட்ல நான் தங்கணுமா? ஒரு நாள் அந்த வீட்ல சமைக்க சொன்னதுக்கே எங்க அத்தை வீட்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து வச்சு வேணா. நான் அது அந்த வீட்ல வந்து தங்குறதாவது. எல்லாரும் கிளம்பி அந்த வீட்டுக்கு போங்க, நான் எங்க அத்தை வீட்டுக்குள்ள போறேன். அப்ப இவரு உங்க அம்மாவோ என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.